نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய முதல் பத்துடைய கடைசி இரவு, அதாவது 10வது இரவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இந்த 10 நாட்கள் இஸ்லாத்துடைய அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய கொள்கையான அகீதாவை நாம் இதுவரை சில குர்ஆன் வசனங்கள், ஹதீஸுடைய ஆதாரங்களை கொண்டு விளக்கி இருந்தோம். இந்த குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் கேட்டு தங்கள் உள்ளங்களில நேர்வழி என்றால் என்ன, வழிகேடு என்றால் என்ன, இஸ்லாத்துல அமல்களுக்கெல்லாம் முன்னதாக அமலே செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு தேவையான ஒன்று சுத்தமான தூய்மையான ஈமான். அந்த ஈமான் எதில் இருக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருக்குர்ஆன்ல இருக்கிறது, நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறையில இருக்கிறது. அதை பின்பற்றியவருக்குத்தான் இந்த அமல்களுக்கான கூலியும் கொடுக்கப்படும் என்று நாம் என்ன செஞ்சோம், விளக்கி இருந்தோம். நம்மளால் எவ்வளவு அந்த செய்திகளை இந்த குறிப்பிட்ட சொல்ல முடியுமோ அதை உங்களுக்கு என்ன செஞ்சோம், விளக்கி இருந்தோம். நேற்று வரைக்கும் அல்லாஹ் நேர்வழியை கொடுத்து அதை ஏற்க மறுத்தவர்கள் ரசூலுல்லாவை ஏற்க மறுத்தவர்களாக ஆவார்கள், ரசூலுல்லாவை ஏற்க மறுத்தவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்பதை தெளிவாக உங்களுக்கு விளக்கி கூறியிருந்தோம். இன்னும் இது ஒரு சில ரெண்டு செய்திகளை பார்ப்போம் கூடுதலாக. எல்லா அறிவுரையும் ஒரு மனிதனுக்கு நம்ம சொன்ன பிறகும் நபியல்லாஹ் எச்சரிக்கிறாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கிறான், நரகத்துல பல மக்களை அல்லாஹ் எடுத்து உதாரணம் காட்டுகிறான். நரகத்துல கிடந்து வெம்பக்கூடிய மக்கள், இறைவா நாங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா, இந்த தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா, எங்களுடைய தலைவர்களை பெரியவர்களை நம்ம கட்டுப்பட்டோமே, அளந்துள்ள சபீலா அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டனர் என்றெல்லாம் புலம்புவார்கள். எங்க நரகத்துல கிடந்து புலம்பிக் கொண்டிருப்பார்கள். அது மாதிரி எச்சரிக்கை செய்யும் தூதர் வந்த பிறகும் அந்த எச்சரிக்கையை காதுல வாங்காம, குர்ஆன் சொல்லக்கூடியதை கேட்காம, நபிமொழியை செவித்தாழ்த்தாம, அந்த எச்சரிக்கையெல்லாம் புறக்கணித்து நரகத்தில் உள்ள மக்களை பார்த்து கேட்கப்படும், உங்களுக்கு ஏவத்திற்கும் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை மனிதர் வந்தாரா, காலும்பலா வந்தார்களே, கது ஜானா நதீர் கத்தபுனா, அவர்களை பொய் என்று சொன்னோம் என்றெல்லாம் குர்ஆன் பேசக்கூடிய நிறைய வரலாறுகளை சொல்லி காட்டுறோம். குர்ஆன் பேசுன்னு சொன்னா நரகவாசிகள் எப்படி இருப்பான்னு அல்லாஹ் எடுத்து காட்டுறான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சொர்க்க நரகத்தை அல்லாஹ் பேசும் பொழுது சொர்க்கத்தை கொடுத்தோம், அதில் நிரந்தரமாக இருப்பான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் நாளை நடப்பதை இன்று நடந்தா சொல்லி காட்டுறான். இறைவனுடைய வாக்கு என்ன செய்யாது, பொய்யாகாது. நரகத்திலே கிடந்து புலம்பக்கூடிய மக்களை பற்றி பல இடங்கள்ல என்ன செய்யலாம் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு குணம் அதிகபட்சமாக பெரும்பான்மையாக இன்னொரு இருந்தா அல்லாஹ் மன்னிக்காத குணம் இணை வைப்பு, ஷிர்கு. அந்த ஷிர்கு இன்னும் இந்த சமுதாயத்திலிருந்து எடுத்து எறியவில்லை. அந்த இணை வைப்பு ஒரு குறிப்பிட்ட சாரார், ஒரு ஊர்ல எடுத்தீங்கன்னா ரொம்ப குறைவான மக்கள் தான். இப்போ கிருஷ்ணாஜிப்பட்டினம், அம்மாபட்டினம் ஒவ்வொரு ஊரா பார்த்தோம்னா ஒவ்வொரு முறை ரொம்ப குறைவான மக்கள் தான் இணை வைப்பை விட்டு விலகி இருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த இணை வைப்பை செய்வதோடு கோலாகலமாக வருஷம் வருஷம் கொண்டாடுறாங்க. அது ஒரு விழாவை எடுத்து அதை என்ன செய்யறாங்க, மக்கள் மத்தியில வழிகேட்டை பரப்புறாங்க. அப்ப அந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த செய்திகளை தெளிவாக சொல்லி இருக்கிறோம். விளங்கிக் கொள்ளக்கூடிய விளங்கிக் கொள்வார்கள், விளங்க மறுப்பவர்களுக்கு அல்லாஹ் சில செய்திகளை சொல்லி காட்டுறோம். இவ்வளவு சொன்ன பிறகு இவ்வளவு ஆதாரங்களை ஹதீஸ்களை தெளிவாக எடுத்து நம்ம போதித்த பிறகு, அறிவுரை கூறிய பிறகு யார் விளங்க மாட்டாங்களோ, யாருக்கு அந்த விளக்கங்கள் உள்ளத்துல போய் சேர மாட்டதோ அந்த மக்களை குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். வல்லதீன வலக்கல் தரானா ஜஹன்னம கசீரன். அல்லாஹ் மறுமை அந்த ஜஹன்னம் நரகத்திற்காக அதிகமான மக்களை தயாரித்திருக்கிறார். அதிகமான மக்களை, அது யாருன்னு சொன்னா மினல் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்களிலிருந்தும் ஜின்னிலிருந்தும் அதிகமான மக்களை அல்லாஹ் நரகத்திற்காக படைத்துள்ளான். நல்லா விளங்கிருங்க. நரகத்திற்கு நம்ம எல்லாம் போயிருவோமா? நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை எப்படியே கொடுத்துருவானே, நான் ஹஜ்ஜி பண்ணிருக்கேன், நான் உம்ரா பண்ணிருக்கேன், நான் என் செல்வங்களை அதிகமா வாரி வழங்கியிருக்கேன், ரமலான ஜக்காத்து கொடுத்து கொண்டே இருப்பேன், தொழுகை நோன்பு விடமாட்டேன், திக்ர செய்வேன், எல்லாமே செய்யக்கூடிய ஒரு மனிதருக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன தெரியுமா? நீ சொர்க்கம் போகலாம நீ கனவு பண்ணீங்கன்னா அதற்கு நீங்க என்ன செய்திருக்கணும்? நரகத்திலிருந்து நீங்கள் விலக்கு கொள்ளக்கூடிய ஒரு கொள்கையை தேர்ந்தெடுத்திருக்கணும். நரகத்திலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கொள்கையை நீங்கள் இந்த உலகத்திலே எடுத்து பின்பற்றிருக்க வேண்டும். அந்த கொள்கையை உங்களுக்கு மக்கள் சொல்லியிருப்பாங்க, என் தூதர் மூலமா வந்திருக்கும், என் தூதர் சொன்னதாக நிறைய மக்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அல்லது சுய சிந்தனையோடு நீங்களே எடுத்து பின்பற்ற வேண்டும். அதெல்லாம் சொல்ற பாருங்க, உலக தரகனால் ஜஹன்னம் கசீரன், நிறைய பேரை என்ன செய்வோம், ஜஹன்னமுக்காக நரகத்திற்காக படைத்துள்ளோம். மினல் ஜின்னி வல் இன்ஸ், யாரிலிருந்து ஜின்னிலிருந்தும் மனிதர்களிருந்தும் அதிகமான மக்களை நரகத்திற்காக படைத்திருக்கோம். ஏன் தெரியுமா? லஹும் குலூபுன், அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும். லா யஃப்கஹூன பிஹா, அதை கொண்டு சிந்திக்க மாட்டார்கள், விளங்க மாட்டார்கள். அல்லாஹ் உள்ளங்களை கொடுத்துருவா. உள்ளம்னா மூளை, சிந்திக்கிற ஆற்றல். அல்லாஹ் உள்ளத்துல எல்லா இடத்துலயும் பிரதான பொறுப்பா பாருங்க. மூளை ரசூலா எதுவும் சொல்ல மாட்டாங்க. உடல்ல ஒரு உறுப்பு இருக்கிறது அப்படின்னு நான் சொல்றாங்க. உடல்ல ஒரு உறுப்பு இருக்கிறது, அந்த உறுப்பு சீர்பெற்று விட்டால் உடல் சீர்பெற்று விடும். அந்த உறுப்பு சீர்கெட்டு விட்டால் உடலே சீர்கெட்டு போய்விடும். நபிகள்நாயகம் அறிவியல் ரீதியாக சொல்றாங்க, மார்க்க ரீதியாகவும் சொல்றாங்க. அறிவியல் ரீதியா பாத்தீங்கன்னா இதயம் இருக்கிற கருது, இந்த இதயம் வந்து சீர்கெட்டு விட்டால் ரத்த நசி அது பம்ப் ஆகாது. மூளைக்கு, கை கால்களுக்கு, மற்ற உறுப்புகளுக்கு ரத்தம் போகவே போகாது. ரத்தம் நின்று போய் அடைபட்டு போயிடும். இந்த இதய அடைப்புன்னு சொல்றாங்க, ஹார்ட் அட்டாக், அதான் காரணம். அட்டாக் இருந்தா என்ன அர்த்தம்? இதய வால்வு அடைச்சிரும், ரத்தம் எங்கேயும் போகாது, ரத்தம் வந்து ஜாம் ஆகி இதயம் என்ன செய்யறோம், பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகும். அந்த இந்த இதயம் வெடிச்சு போனா இதயத்தை பாதிப்பு வந்தா உடம்பு இயங்காது. அது மாதிரி உள்ளத்துல சீர்கெட்ட கொள்கை இருந்தால், உங்கள் உள்ளத்துல வழிகேடு கொள்கை இருந்தால், உங்கள் உள்ளத்துல சிறுக்கு வைக்கிற கொள்கை இருந்தால், உங்கள் உள்ளத்துல நேர்வழிக்கு மாற்றமான விதத்து இருந்தால், உங்கள் உடல் எப்படி இதயம் கெட்டு போனால் உடலே சீர்கெட்டு போவதோ, அது மாதிரி உங்க உள்ளத்துல கொள்கை கெட்டு போனால் மறுமை வாழ்க்கை சீர்கெட்டு விடும். நாளை மறுமை சீர்கெட்டு விடும். நவீன ரொம்ப தெளிவான உதாரணம் கூறுறாங்க. அது அல்லாஹ் சொல்றான் பாருங்க, லஹும் குலூபுன், அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும், லா யஃப்கஹூன பிஹா, அதை கொண்டு அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள், விளங்க மாட்டார்கள். லஹும் ஐனுன், அவர்களுக்கு கண்கள் இருக்கும், லா யுப்சிரூன பிஹா, அதை கொண்டு பார்க்க மாட்டார்கள். லஹும் அதானும், அவர்களுக்கு காதுகள் இருக்கும், கேட்கக்கூடிய காதுகள் இருக்கும், லா யஸ்மஊன பிஹா, அதை கொண்டு அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், கேட்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம் உலாயக்கல் கல் அன்ஆமி, அவர்கள் கால்நடைகள் போன்றவர்கள், அவர்கள் கால்நடையை போன்றவர்கள். பல்ஹும் அலல்லு, இல்லை இல்லை, உலாய்க்க ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள் இன்னும் அதை விட வழிகட்டவர்கள், அவர்களை அலட்சியம் செய்தவர்கள். அல்லாஹ் தெளிவாக அவங்க சொல்லி காட்டுறான் பாருங்க. எல்லா அறிவுரையும் சொல்லியாச்சு, எல்லா கருத்தையும் சொல்லியாச்சு. இதாப்பா நபி வழி, இதான் அல்லாஹ் சொல்றது, இதான் குர்ஆன் உள்ளது. குர்ஆனை தவிர்த்து எந்த அறிஞரோ பெரியாரோ மகானோ உனக்கு நேர்வழி கொடுக்க மாட்டார். நபியநாயகை தவிர்த்து எந்த வழிகாட்டியும் உங்களுக்கு நேர்வழி கொடுக்க மாட்டார். அப்படி நீங்கள் யாரையும் பொறுப்பதாக எடுத்துக்கொண்டால் குறைவாகவே படிப்பினை பெறுவீர்கள், நீங்கள் வழியற்ற கொள்கையிலே பயணிக்கின்ற எச்சரிக்கை செய்த பின்னரும் உள்ளங்களை போய் சேரல, விளங்கவே இல்லை.
கண்ணை கொண்டு பார்க்கல. ஆஹா, அல்லாஹ் இது சொல்லியிருக்கான குர்ஆன்ல, இவ்வளவு தெளிவான வசனம் இருக்குது, இவ்வளவு தெளிவான ஹதீஸ் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி நம்ம சொல்லியிருப்பாங்களா? ஒரு சின்ன உதாரணங்க. நபிகள் நாயகம் இன்னும் பச்சை பிள்ளை மாதிரி படிக்கிறாங்க பாருங்க. ஒரு கந்தூரி நடக்குது, ஒரு அனாச்சாரம் நடக்குது. இந்த அனாச்சாரத்துல அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை எங்கேயாவது இருக்குதா? ரசூலாவை புகழக்கூடிய வார்த்தை எங்கே இருக்குதா? ஆடல் பாடல் கச்சேரி இருக்கிறது, விடிய விடிய கூத்து கும்மாளம் இருக்கிறது. இந்த கந்தூரி என்ற மார்க்கம் சொல்றாங்கல்ல, மார்க் அடிக்கிறவங்க கந்தூரியை விழா எடுத்து சந்தன போட்டு கொண்டாடுறாங்க. அந்த விழாக்கு நீங்க ஒரு நாள் இரவு போய் பாருங்க, அல்லது வீடியோ எடுத்து பாருங்க, என்னென்ன அனாச்சாரம் இஸ்லாத்துல இல்லையோ, எதுவெல்லாம் சமூக சீர்கேடோ, எதுவெல்லாம் உங்களுடைய ஒவ்வொரு மனிதனுடைய மறுமையை பாதிக்குமோ, உலகத்திலையும் கேட்டை விளைவிக்குமோ, அதை செய்வதற்கு பேருக்கு மார்க்கமாகும். விடிய விடிய குடி போதை, விடிய விடிய ஆட்டம் பாட்டம், விடிய விடிய ஆணும் பெண்ணு ஒன்னா களம் சுத்துறது, இது எப்படி மார்க்கமாகும்? கொஞ்சம் சிந்திக்க வேணா. என்னைக்கு என்னுடைய தூதர், நான் சொன்னல, ஒரு அந்நியர்களுடைய கை கூட விரலப்பட்டிருக்காது. அவர் பேசினால் நல்ல வார்த்தை வார்த்தை வராது, கெட்ட வார்த்தை ரசூலா பேசுவதில் 23 ஆதாரத்துல. நபித்துவம் பெற்ற பிறகு மது அருமையே இல்லை, மதுவை ஒழித்தார்கள் அவங்க. மதுவை ஒழித்த தூதர், பெண்களை தீண்டாத தூதர், அந்நிய பெண்களை மேலும் கெட்ட வார்த்தை பேசாத தூதரே, இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அனாச்சாரத்தை எப்படி மார்க்கம் என்று சொல்லியிருப்பார்கள். ஒரு சின்ன சின்ன தானே, ஒரு சிறிய சிந்தனை வச்சு பாருங்க. நபிகள் நாயகம் தெளிவா படிக்கிறாங்க, பச்சை குழந்தை படிக்கிற மாதிரி. என்னிடமிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு வருவதாக நீங்கள் படித்தால் அந்த செய்தியை படித்த மாத்திரத்தில் உங்கள் உள்ளங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும். இப்ப சொல்றோம், அல்லாஹ் சொல்றாங்க, இந்த அல்லாஹ்வை வணங்குங்க, தூதரை பின்பற்றுங்க, அல்லாஹ்வுக்கு யாரும் இணை வைக்காதீங்கன்னு சொல்றோம். இதை கேட்டுட்டு உங்களுக்கு ஏத்துக்கிறோம்ல, ஆமா அல்லாஹ் தான் வணங்கணும், அல்லாஹ் யாரும் இணைக்க கூடாது, தூதரை மட்டும் தான் பின்பற்றணும், ஒண்ணு ஏத்துக்கிறோம். இது ஹதீஸ், இதுதான் ரசூலா சொல்லியிருப்பாங்க. ஒரு வேளை ரசூலா சொன்னதா உங்கள்கிட்ட வரக்கூடிய செய்தி ரபி சொல்றாங்க, இன்னும் நான் சொல்லக்கூடியதா செய்தி உங்கள்கிட்ட வருது, அது உங்க உள்ளங்களை ஏற்க மறுக்கும், உங்க உள்ளங்களை ஒத்துக்கிறாது. எப்படிப்பா அந்த கந்தூர்ல கூத்தை கும்மாளத்தை நபியல்லாய மார்க்கமா காட்டியிருப்பாங்க? என்னைக்கோ வாழ்ந்து மரணித்த ஒரு மனிதருக்கு எப்படிப்பா தர்கா கட்டுறதுக்கு ரசூலா அனுமதிச்சிருப்பாங்க? அப்ப ரசூலா எங்கப்பா தர்கா இருக்குது? பாலை பழத்தையும் பூவையும் ஆட்டையும் நாச்சாவையும் சீனியையும் ரொட்டியையும் கொடுக்குறாங்களே, இது எப்படி ரசூலா அனுமதிச்சாங்க? ரசூலுடைய கபூல் நடக்குதா?
உலகத்துல நபீனாத்துக்கு மேல ஒரு மகான் இருக்கிறாரா? நபிநாத்துக்கு மேல ஒரு அவுலியா இருக்கிறாரா? நபிநாத்தை தாண்டி ஒருவர் சொர்க்கத்துக்கு நம்மை கொண்டு போய் சேர்த்துருவாரா? இறந்து போன மனிதர், செத்து போனவர், அவர் எப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு மதிப்பு வரும்? ரசூலுல்லாஹ்க்கே சொர்க்கத்துக்கு நம்மை கொண்டு போறதுக்கு அல்லாஹ் நானும் தவிர அவருக்கு எந்த உரிமையும் இல்லை, எந்த ஒரு அதிகாரம் மறுமொழி கிடையாது. ரசூலுல்லாஹ் நினைச்சவங்க சொர்க்கத்துக்கு கொண்டு போக முடியாது. அப்படி நினைச்சிருந்தா அபூ தாலிப் சொன்னோமே கொண்டு போக முடிஞ்ச சொர்க்கத்துக்கு இல்லையே. அவன் பெரிய தந்தை, எடுத்து வளர்த்தவங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க, நல்லது கெட்ட அனைத்தையுமே சொல்லி கொடுத்தவங்க, பெரிய தந்தைக்கு சொர்க்கத்தை வாங்கி ரசூலால முடியலையே. எத்தனையோ மனிதர்களுக்கு சொர்க்கம் வேண்டும் என்று, நேர்வழி வேண்டும் என்று ரசூலா பேசும் பொழுது அந்த மக்கள் ஏற்க மறுத்தார்கள். ஒரு கட்டத்தில் நல்லா சொல்லி காட்டுறான், நபியே, அவர்கள் ஏற்க மறுப்பதால், அவர்கள் இஸ்லாத்தை நேர்வழி பின்பற்றாதால் உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீரா என்று அல்லாஹ் கேட்கிறான். அந்த அளவுக்கு ரசூலா கவலைப்பட்டாங்க. எப்படியாவது மௌத்தா முன்னாடி நேர்வழியை பெற்றா கூடாதா? அவரு ஒரு இஸ்லாத்துல விடக்கூடாதா? இனி நபியை ஏற்றுக்கொள்ளக்கூடாதா? அல்லாஹ்வுடைய கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி ரசூலா கவலைப்பட்டாங்க. அந்த தூதர் எப்படி இதை ஆதரித்திருப்பார்? எப்படி தன் பெயரால் மௌலித் ஓதி அந்த மௌலித இணைப்பு காரியங்களை வார்த்தைகளை சொல்லி அனுபவிச்சிருப்பார்? எப்படி திருமண சபைகள்ல வெடி கொண்டாட்டம் கூத்து அந்த பேனரை கேக் வெட்டுறது வரவேற்பு அந்த தூதர் அனுபவிச்சிருப்பார்? நீ நடக்குதா இல்லையா? இஸ்லாமிய திருமணங்களே நடக்குதா இல்லையா? இந்த திருமணத்தை தூதர் அனுமதித்திருப்பாரா? என் தூதர் வாழ்க்கையில இல்லாம இருந்ததா? ஆட்டம் மட்டும் இல்லையா? கொண்டாட்டம் இல்லையா? ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில இருந்தது. அத்தனை வழியேற்கும் ஆதிக்குதான் அந்த மக்கள் தான் நான் நினைக்கிறீங்க. இன்னைக்கு நீங்க எடுக்கிற வெடியெல்லாம் போடுற ஆட்டம்லாம் சாதாரணம். ஜாஹிலியா காலம் என்று குறிப்பிடுறாங்க. வரலாற்று அறிஞர்கள் பேசும்போது தி பிளாக் டேஸ், கருப்பு நாட்கள், அதிலிருந்து சமூக சீர்திருத்தம் பண்ணி முகமது இந்த மக்களை மீட்டெடுத்திருக்காரு சொல்லி காட்டுறாங்க. முகமது அந்த மக்கள் சொல்லக்கூடியது, முகமது கருப்பு நாட்கள் உள்ள மக்களை மீட்டெடுத்திருக்கிறார், சமூக சீர்திருத்தத்தை செய்திருக்கிறார், மிகப்பெரிய மகான் என்று அந்த நபியை, நம்முடைய தூதரை அந்த மக்கள் கொண்டாடுகிறார்கள். வரலாற்று அறிஞர்கள், ஆசிரியர்கள். அந்த தூதர் எவ்வளவு பெரிய மக்களை மாற்றி அமைச்சாங்க. குர்ஆன் ஹதீஸையும் கொண்டுதானே இந்த வழிகேட்டை, இந்த அனாச்சாரத்தை ஏன் தூதர் என்னைக்கு அனுபவிச்சாங்க? இந்த கண்ணிலேயே கொடியேற்றத்தை, திருமணத்தை வரவேச்சனையே, இந்த ஆடம்பரத்தை மக்கள் இன்னைக்கு ஒவ்வொரு விழாவா கொண்டாடுவதை, பிறந்தநாளுக்கு ஒரு விழா, வளைகாப்புக்கு ஒரு விழா, பெண்ணு பெரியாரத்தா இருக்கிற விழா, வீடு கட்டினா விழா, கடையை கட்டினா விழா, எதுக்கு எடுத்தாலும் விழா. எப்ப எங்க தூதர் கட்ட கொடுத்தாங்க? என் தூதர் எப்போ காட்டி இருந்தாங்க? நாம செய்யக்கூடிய எல்லா அலுவலர்களையும் எல்லா பணியையும் என் தூதருக்கும் இருந்தது, என் நபிக்கு இருந்தது. ஏன் என் நபி இதையெல்லாம் காட்டித் தரவில்லை? ஏன் சொன்னால் இது இஸ்லாம் இல்லை.
இது அல்லாஹ் காட்டவில்லை. நாளை மறுமையில இதை செய்தால் அல்லாஹ்விட்ட பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு சின்ன யோசனை உங்கள் உள்ளங்களை வந்து விட்டால் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, கல் அன்ஆமி, கால்நடைகளை போன்றவர் நீங்கள். இந்த உள்ளம் இருந்தும் சிந்திக்காமல் இருந்தால், கண்ணு இருந்தும் நீங்கள் சரியானதை பார்த்து திருந்தாவிட்டால், பார்த்து காது இருந்தும் சரியானதை கேட்டு திருந்தாவிட்டால், யோசிக்காவிட்டால், உள்ளங்கள் இருக்கு, கண் இருக்கு, காது இருக்கு, இதை கொண்டு எதுக்கும் பயன்படுத்தல. அப்படிப்பட்டவர்கள் வழிகேட்டில் உள்ளவர்கள், அலட்சியம் செய்வர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? தெளிவாக அடிக்கிறான். இன்னொரு இறுதியான வசனம் பாருங்க. வல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நம்பியவர்களே, உலாயிக ஹுமுஸ் சித்தீகீன, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் தமது இறைவனிடத்துல அல்லாஹ்விடத்துல சித்தீக்கீன நல்லவர்களும் சுகதாவுன சாட்சியாளரும் இருப்பார்கள். அல்லாஹ்விடத்துல இந்த ரப்பையும் அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பியவர்கள். வல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி, அவர் எங்க இருப்பாங்களா? அல்லாஹ்வையும் தூதரும் நம்புறாங்க. எந்த அவுலியாவோ, எந்த மகானோ, எந்த அறிஞரோ, எந்த ஆளும் பெருந்தொகையோ, எந்த ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாரோ, எந்த சஹாபி சொன்னா கூட நான் ஏற்க மாட்டேன். சஹாபியுடைய கூற்று கூட மார்க்கம் ஆகாது. இதான் இஸ்லாம். சஹாபி சொன்னால் கூட இஸ்லாம் ஆகாது. நபி சொல்லியிருந்தால் இஸ்லாம் ஆகும். நபியுடைய இறைவன் அல்லாஹ் சொல்லியிருந்தால் இஸ்லாம் ஆகும். அவ்வளவுதான். அப்படி ஒரு மனிதர் வர்றாரோ அவர் எங்கே இருப்பார்? அல்லாஹ்விடத்துல உண்மையாலும் சாட்சியாலும் ஆவார். அவருக்கு கூலியும் ஒளியும் அவர்களுக்கு உண்டு. யார் நம்மை மறுத்து நம்ம வசனங்களை பொய்யென்று கூறினார்களோ அவர்களே நரகவாசிகள், நரகத்திலே இருப்பார்கள். அல்லாஹ்வின் தூதரையும் ஏற்றுக்கொள்ளாம, அல்லாஹ்வின் தூதரையும் ஈமான் கொள்ளாம நம்பாம இருப்பவர்கள் எங்கே போய் நிற்பார் என்றால் நரகவாசிகளாக அல்லாஹ்விடத்திலே எடுத்து காட்டப்படுவார்கள், கூலி கொடுக்கப்படுவார்கள். அது மாற்றி நன்மையை செய்து இறைநம்பிக்கை கொண்டுள்ள அல்லாஹ்வின் தூதரை நம்பியவர்களுக்கு அவர்களுக்குரிய கூலியும் ஒளியும் உண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி ஒரு மகத்தான ஒரு கூலியையும் ஒளியை என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த உள்ளங்களை கொண்டு சிந்திங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கண்ணை கொண்டு சரியாக பார்த்து யோசிங்க, திருந்துங்க. காதுகள்ல உங்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நல்ல விஷயங்களை கேட்டு மார்க்கத்தை அறிந்து கொண்டு பின்பற்றுங்க. நாம ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த பயான்கள் எல்லாம், இந்த அறிவுரைகள் எல்லாம் வெறுமனே பேசி நம்ம கேட்டு கலந்து போகாமல் உள்ளத்திலே நீங்கள் ஏந்து கொண்டால் அல்லாஹ் சொல்றான். உள்ளத்துல நீங்க சிந்திக்காமல் உள்ளத்துல உள்ள இருக்கிறது யாரும் சிந்திக்க மாட்டீங்க. இந்த காலம் இந்த நேரம் விட்டுடுறீங்க, ஆனா சிந்திக்க மாட்டீங்க. ஆஹா, இது சரி தப்பா இருக்குது, உங்க சொல்லுவது சரியா இருக்குது, நடைமுறை வேகமா இருக்குது என்று சிந்திக்க வேண்டும். ஏன்னு சொன்னா மார்க் விஷயத்துல மக்கள் இன்னைக்கு அதிகமான ஆர்வம் காட்டுறது இல்லை. ஒரு ஜவுளி கடைக்கு போய் ஒரு சட்டை வாங்குறோம், ஒரு சேலை வாங்குறோம்னா அதனுடைய என்னென்ன கலர் போகுமா, சாயம் போகுமா, என்ன விலை, என்ன ஸ்டோனு, அத்தனையும் ஆராயிரம்.
இது 2 வருஷம் போடலாம், 3 வருஷம் போடலாமா, இது புது டிசைனா, உலக காரியம். உலகத்துல ஒரு சட்டை ஒரு வருஷம் போடுவோம், ஒரு சேலை ஒரு வருஷம் உடுத்துவோம். ஒரு காய்கறிக்கு வெண்டிச்சா வாங்குறோம். வெண்டிச்சா எப்படி வாங்குவோம்? முனையை உடைச்சு பார்த்தா வாங்குறோம். யாரா முத்திரை வாங்கிட்டு வருவோமா? வாங்க மாட்டோம். ஏன்? அது முத்திரா இருந்தா சாப்பிட முடியாது, உடைச்சு பார்த்தாதான் சாப்பிட முடியும். உலக காரியத்துல ரொம்ப தெளிவா இருக்கான் மனுஷன். எதை வாங்கினா இதை வாங்கக்கூடாது. ஒரு போன் வாங்கணும், ஒரு செல்போன், ஒரு 10,000 போன் வாங்கணும், அதுக்கு 10 பேருக்கு ஆலோசனை வைக்கிறானா இல்லையா? பாத்திருக்கிறா இல்லையா? இன்னைக்கு எத்தனை யூடியூப் வீடியோ பாக்குறான் ஒரு செல்லு வாங்குறதுக்கு. கீழே போட்டு விழுந்தா உடஞ்சி போயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தண்ணில விழுந்தா முடிஞ்சு போச்சு. ஒரு செல்போனு உலக காரியம் ஒரு 10,000 20,000 வரும். அதுக்கு எத்தனை நாட்கள் எத்தனை ஆட்கள் தான் நினைச்சுறான் ஆலோசனை கேட்டு வாங்குறா. அடுத்த நாளே கீழே வந்து முடிஞ்சு போச்சு. அது உலகத்திலே முடியக்கூடிய காரியத்திற்கு மனிதன் அக்கறை செலுத்துறான். ஒரு புள்ள பிறக்குது, அந்த புள்ள பிறக்கும் பொழுது எந்த ஸ்கூல்ல சேர்க்கலாம், என்ன படிக்க வைக்கலாம், ஆம்பளை புள்ளனா எதை படிக்க வைக்கலாம், பொம்பளை புள்ளனா எதை படிக்க வைக்கலாம், எனக்கு எத்தனை புள்ள இருக்குது, ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளையா டாக்டர் படிக்க வைப்போம், பெரிய இன்ஜினியர் படிக்க வைப்போம், பெரிய பெரிய உத்தியோகத்தை வைப்போம், பெண் பிள்ளையா பெரிய பெரிய படிப்புல உள்ள கொண்டு போவோம் சொல்லி சிந்தனைகள் எல்லாத்துக்கும் மனுஷன் பண்றான். உலகத்தோட அழியக்கூடியது, உலகத்தோட ஒண்ணுமில்லாமல் போவது. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அவர்கள் செல்வங்களும் பிள்ளைகளும் அல்லாஹ்விடமிருந்து அவரை சிறிதும் காப்பாற்றாது. செல்வத்திற்கும் பிள்ளைக்காகவும் ஒரு மனுஷன் அத்தனையும் தயார்படுத்துறான், அவரை காப்பாற்றாது. அவர் நரகவாசிகள், அவர்கள் எதில் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். பிள்ளைகளையும் செல்வங்களையும் வைத்து நம்ம என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் போக முடியாது. உங்களுடைய நேரான வழியை, உங்களுடைய கொள்கையை வைத்து, உங்களுடைய அமலை வைத்துத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், நாளைக்கு மறுமையிலே கூலி கொடுப்பான். உலகத்திற்காக அதிகமாக மனப்பெறக்கூடிய ஒரு முஸ்லீம் சாதாரணமாக ஒரு சுய சிந்தனையை உள்ளே நோக்கினால் போதும். மார்க்க விஷயத்துல என் தூதர் இதை வழிகாட்டிருப்பானா, என் இறைவன் இதற்கு வழிகாட்டிருப்பானா, இது கேடா இருக்கிறது, இது சீர்கேடா இருக்கிறது, வழிகேடா இருக்கிறது, இதை மக்களுக்கு சொன்னால், மக்கள் இதை பின்பற்றினால் நாளைக்கு எல்லா தரப்பிலையுமே இது வழிகேட்டையும் சமூகத்துல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமே என்று ஒரு மனிதன் சிந்தித்தாலே போதுமானது. அவன் நேரடி கொள்கைக்கு வந்து வருவான். அந்த கொள்கையிலே வந்த பிறகு வழி தவறாமல், வந்தவர்களே திரும்பி போகாமல் நம்முடைய இந்த நேரான கொள்கையிலே வாழ்ந்து அதிலே மரணிப்பவர்களுக்குத்தான் நாளை மறுமையில அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய சொர்க்கம் இருக்கிறது. அப்பேற்பட்ட சோனபதியை நம் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த நேரான கொள்கையை கொண்டவராகவும் அமல்களை செய்த மக்களுக்காகவும் அல்லாஹ் வாழிவான் கூறிக்கொண்டு துரைஞா செய்வோம்.